பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் விழா சென்னை ராயபுரத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் 12 ஆண்டுகளாக பிரதமரின் பிறந்தநாளையொட்டி இலவச டீ வழங்கும் ஏழுமலையை தெலுங்கானா மாநில முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வெகுவாக பாராட்டினார். அவர் பேசுகையில், டீ விற்கும் சிறுவனாக இருந்துதான் பிரதமராக மோடி உயர்ந்தார் என்று அவர் நினைவு கூர்ந்தார். இதைத் தொடர்ந்து RSRM மகப்பேறு மருத்துவமனையில் பிரதமர் மோடியின் பிறந்த நாளை இன்று பிறந்த 17 குழந்தைகளுக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தங்க மோதிரங்களை அணிவித்தார். இந்த விழாக்களில் கராத்தே தியாகராஜன், வழக்கறிஞர் நளினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஏழுமலை அவர்கள் 12 வருஷமா இலவசமா டீ கொடுக்குறாங்க எல்லாருக்கும். அவரை வாழ்த்துறதுக்காக நாமெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு டீக்கு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, அவரு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒரு டீ விற்கும் சிறுவனா இருந்து இன்னைக்கு இந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறார். அதனால அவருக்கு வாழ்த்துக்களை சொல்வதற்கு இதைவிட தகுந்த தருணம் எதுவும் இருக்காது. அதனால எல்லாரும் இணைந்து அவருக்கு நன்றியை சொல்லி, ஏழுமலைக்கும் நன்றியை சொல்லி நம்ம எல்லாரும் டீ அருந்தலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்க பேர் என்ன? முகமது சாஹிப்புக்கு நாங்க இன்னைக்கு உதவி செய்யறோம். பாலாத்தி முகமது சாஹிப்புக்கு இன்னைக்கு டீ போடுறதுக்காக இன்னைக்கு நிறைய பேருக்கு இலவசமா அவர் டீ கொடுக்கணும். மரியாதைக்குரிய பாரத பிரதமரோட பிறந்த நாளுக்கு முகமது அதுல வச்சு அதை போடுவீங்களா? ஓ, சரி சரி சரி, அழகா போடுறீங்களே. சரி, இந்தாங்க இந்தாங்கய்யா. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களோட பிறந்த நாளுக்கு நம்ம ஏழுமலை அவர்கள் 12 வருஷமா இலவசமா டீ கொடுக்குறாங்க எல்லாருக்கும். அவரை வாழ்த்துறதுக்காக நாமெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு டீக்கு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, அவரு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒரு டீ விற்கும் சிறுவனா இருந்து இன்னைக்கு இந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறார். அதனால அவருக்கு வாழ்த்துக்களை சொல்வதற்கு இதைவிட தகுந்த தருணம் எதுவும் இருக்காது. அதனால எல்லாரும் இணைந்து அவருக்கு நன்றியை சொல்லி, ஏழுமலைக்கும் நன்றியை சொல்லி நம்ம எல்லாரும் டீ அருந்தலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்க பேர் என்ன? முகமது சாஹிப்புக்கு நாங்க இன்னைக்கு உதவி செய்யறோம். பாலாத்தி முகமது சாஹிப்புக்கு இன்னைக்கு டீ போடுறதுக்காக இன்னைக்கு நிறைய பேருக்கு இலவசமா அவர் டீ கொடுக்கணும். மரியாதைக்குரிய பாரத பிரதமரோட பிறந்த நாளுக்கு முகமது அதுல வச்சு அதை போடுவீங்களா? ஓ, சரி சரி சரி, அழகா போடுறீங்களே. சரி, இந்தாங்க இந்தாங்கய்யா.
Hi. Golden baby.